எமாடி வெளியவே நில்லுங்கன்னு சொன்னேன்ல, ஆரத்தி எடுக்கணும்னு உள்ளேயே வந்துட்டீங்க. எமாடி சொல்லிக்கிட்டே இருக்கோம், போயிட்டு இருக்க. கேரு லைலா லைலா. திமிரு பிடிச்சவ இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா.
பார்த்தீங்களா, மாப்பிள்ளை வந்திருக்காருன்னு கூட பார்க்காம எப்படி கதவை டப்புன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சாத்திட்டு போறான்னு.
இவளுக்கெல்லாம் நல்ல அம்சம் போட்டிருக்கும் போதே நார் அம்சம் தேடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
சரி சரி, மாப்பிள்ளை வந்திருக்காரு, எதையோ ஒன்று சொல்லி சமாளிச்சு உட்கார வைங்க.
மாப்பிள்ள வாங்க, மாப்பிள்ள வாங்க, வந்து உட்காருங்க. ஆ சரிங்க.
வீட்டில் அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நானும் வருவோம் உங்களை கூட்டிகிட்டு வரதுக்குன்னு பார்த்தோம். அப்புறம் இவர் தான் சொன்னார், அவங்களாம் வந்தால் பசியோடு வருவாங்க, நீ போய் சாப்பாடு செய்யுமானாரு. அதனால தான் வீட்டில் விருந்தாக்கிறதுக்கு நான் இருந்துட்டேன், அதான் வர முடியல.
ஆ இருக்கட்டும். வந்தவருக்கு ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு, போ போ.
ஆ இந்தா போகிறேன்.
உட்காருங்க மாப்பிள்ள. மாமா நான் அப்படி கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. லைலா அங்க வந்ததுல இருந்து யாருக்கிட்டயுமே பேசுறதும் இல்ல. எதுவும் பிரச்சனையா என்ன? அட என்ன மாப்பிள்ள பிரச்சனை? அது ஒரு கொழுப்பெடுத்த கழுதை. அவளுக்கு வந்துட்டு திடீர் திடீர்னு இந்த மாதிரி தான் கோவம் எங்கிட்ட இருந்து வரும்னே தெரியாது. அப்படி இப்படின்னு வந்துடும். இல்லைங்க மாமா, என்கிட்ட மூஞ்சி கட்டினா கூட சரி கட்டினா நான் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதனால ஒரே காரணத்துக்காக நான் பொறுத்து போயிடலாம். அம்மா அப்பா கிட்டேயும் மூஞ்சி காட்டுறா, அது எனக்குமே சங்கடமா இருக்குது. அவங்களுமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரிங்க மாப்பிள்ள. அவளுக்கு அங்க யாருமே எதுவும் சொல்றது இல்ல, ஃப்ரீடமா தான் இருக்கா, அவ இஷ்டப்படிதான் இருக்கா வைக்கிறா. அப்படி இருந்தும் அவங்க கிட்ட கொஞ்சமாவது சந்தோஷமா பேசணுமா இல்லையா? மூஞ்ச மூஞ்ச காட்டினா அவங்களும் பாவம் எங்க போவாங்க? திமிரு பிடிச்சவ இன்னைக்கு இரு, இன்னைக்கு கண்ண கண்ணமா அப்போ வெளி ரோட்டர் இரு, இன்னைக்கு வாரம் இரு. சின்ன வயசுல இருந்து அடிக்காம வளர்த்தது அடியாது மட்டும் படியாதுன்றது கரெக்டா போச்சு. இன்னைக்கு இரு, பெல்ட் எடுத்துட்டு வந்து புள்ளி ரோட்டுறேன். நான் எதுவும் தப்பு பண்ண நான் இருந்தா சொல்லுமா, நான் என்ன திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். அப்படி இருந்து முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா. ஒரு லைஃப் பார்ட்னரா வந்தவங்க கொஞ்சமாவது சிரிச்சு பேசினாதான் வீட்டுல வரணும்னே தோணும். சத்தியமா எனக்கு போல வீட்டுக்கு போறதுக்கே தோண மாட்டேங்குது. புரியுதுங்க மாப்பிள்ள, நான் பேசி புரிய வைக்கிறேங்க மாப்பிள்ள. இங்க இருந்து நீங்க போகும்போது நான் அவளுக்கு எல்லாம் தெளிவா எடுத்து சொல்றேன். நான் என்ன அடிச்சு குடும்பப்படுத்துறேனா இல்ல மாமனார் குடும்பம் மாமியார் குடும்பம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பிஃபோர் மேரேஜ் எப்படி இருந்தாலும் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கா ஆஃப்டர் மேரேஜ். என்னாச்சும் ஏதாச்சுன்னே தெரியல. பட் இப்போ அவ வந்துட்டு டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கா. என்னால அவளை புரிஞ்சுக்கவும் முடியல, என்ன ஏதுன்னுமே எனக்கு தெரியல. அது ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள்ள. என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு கல்யாணம் வச்சுட்டோம் பாத்தீங்களா. அவளுக்கு வந்து பெருசா பிரம்மாண்டமா அப்படி இப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. எங்க சொந்தக்கார அத்தை வந்து இப்படி இருக்கிறதுனால திடீர்னு கல்யாணம் பண்றதா போச்சு. அதனாலதான் அவ அப்படி இருக்கா. மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒண்ணும் இல்ல. ஓ சரி சரி சரி. கல்யாணம் ஆகி 2-3 நாளையும் இந்த பையன் இப்படி புலம்புறானே, இன்னும் வருஷ கணக்கெல்லாம் எங்க கிடக்குது? இந்த இவளை இப்படியே விட்டான் அவ்வளவுதான், நம்மள ஒரு வழி ஆக்கிடுவா. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
தங்கம், நீ தூங்குடி தங்கம், ஒன்றும் இல்லை சரியா? அம்மா இங்கே தான் இருக்கேன். ஏதாவது வேணும்னாலும் கூப்பிடுங்க. அம்மா வந்து பார்த்துக்கிறேன்.
சரிம்மா.
கை ரொம்ப வலிக்குதுன்னா அம்மாட்ட சொல்லுங்க சரியா? டாக்டர் கொடுத்த மருந்து போட்டு வர்றேன்.
ம் நவுஹ தம்பி. ஐயோ ஐயோ, புள்ள கையை பாரு எப்படி இருக்குது.
பஞ்சு மாதிரி இருந்த கை எப்படி கட்டு போட வச்சாச்சு.
இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்க நீ?
இல்லடா, பாத்தியா கை எப்படி இருக்குன்னு?
ஆமா, அவன்கிட்ட எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இப்படி வெடிச்சாலும் பரவாயில்ல அப்படி வெடிச்சாலும் பரவாயில்லன்னு எல்லாத்திட்டையும் சொன்னேன். பாரு இப்ப எப்படி ஆயிப்போச்சுன்னு.
ஏ தம்பி, நான் ஒன்றும் தப்பால எதுவும் பண்ணலடா. சின்ன பையன், அவன் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
சின்ன பையன் எது எதில் செல்லம் கொடுக்கணுமோ அதை அதுக்கு தான் செல்லம் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் செல்லம் கொடுத்தா அப்புறம் என்ன ஆகும்? இப்படித்தான் வந்து விடியும். சின்ன வயசுலேருந்து பிள்ளைங்களுக்கு எதை சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அதுதான் பெருசாக வந்தோடனே அதுங்க செய்யுங்க. இப்பயே அவனுக்கு ஓவர் செல்லம் கொடுத்து இப்போ எங்கே வந்து விடிஞ்சிருக்குன்னு பாருங்க. நான் சொல்லும் போதெல்லாம் என்னைய திட்டிக்கிட்டு இருந்தீங்க, பிள்ளைய கொடுமைப்படுத்துறா கொடுமைப்படுத்துறான்னு. இப்போ எங்கே வந்து விடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பேர ஒன்றும் சாதாரண பையன் கிடையாது. ஊருப்பட்ட சேட்டை பிடிச்சவன், தலையில் வால் முளைச்சவன். அவன் அப்படித்தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் கண்கொத்தி பாம்பு கணக்க அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கொஞ்சம் அசந்தாலும் இவன் வேட்டு வச்சிருவான்னு. இப்போ பாருங்க என்ன ஆயிருக்குன்னு. சாப்பாட்டு கை ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எப்படி படிப்பான்? இல்லை என்ன பண்ணுவான் சொல்லுங்க பாப்போம். கையில் வச்சு பட்டாசை வெடிச்சிருக்கான். ஒரு அப்பாயா இருந்துக்கிட்டு நீங்கள் அதை சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு இருப்பீங்களா? இது பண்ணக்கூடாதுப்பா வைக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்க? கையில வெடிச்சு கையை ரெண்டு துண்டா போயிருந்தா என்ன பண்ணி இருக்கிறது? கையிலன்னா பரவாயில்லையா?
எம்மாடி, இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதும்மா.
ஆமாம், தெரியாது தெரியாதுன்னு சொல்லிடாதீங்க. என்னை விட காலத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்கள் வயசுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரியாத மாதிரி நடிக்க தேவையில்லை. அவனை படிடான்னு சொன்னால் அதை செய்ய சொல்கிறது இல்லை. படிக்காதப்பா, உனக்கு சொத்து பத்து நான் நிறைய சேர்த்து வச்சுருக்கேன், காலத்துக்கு நீங்கள் படிக்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்க.
சரி சரி, இப்ப என்ன ஆயிப்போச்சு? அதான் ஒன்றும் ஆகல, ஹாஸ்பிட்டல் போயாச்சு வந்தாச்சு, அதான் ஊசி மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. இனி திட்டி என்ன ஆக போகுது? உனக்கு தான் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு, யார் என்னன்னு போய் பார்ப்போம். அம்மா, நீ செல்லம் கொடுக்கறதுல தப்பு இல்லம்மா. உன் பேரன் நீ செல்லம் கொடுக்காம வேற யாரும் செல்லம் கொடுப்பா? எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து நீ செல்லம் கொடு. யாரு வேண்டானா? அவன் எங்க பேச்ச கேட்கறத விட எங்க கிட்ட அதிக நேரம் இருக்கிறத விட உன்கிட்ட தான் அதிக நேரம் இருக்கான். நாளை பின்ன அவன் கெட்ட சகவாசத்தை ஏதாவது சேர்த்துக்கிட்டு வந்தானா அது உனக்கும் வருத்தம் தான், எங்களுக்கும் வருத்தம் தான். நீ பாட்டுக்கு போய் சேர்ந்துருவ. அதுக்கப்புறம் இவனை நம்பி வர புள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும்? அததான் அவ சொல்றா.
அம்மா சொல்லுமா.
புரியுதா?
என்னம்மா என்ன பண்றீங்க? தீபாவளியெல்லாம் எப்படி போகுது?
ஏம்மா நீ வேற ஃபோனை பண்ணி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்க?
ஏண்டி என்ன ஆச்சு?
உன் பேரன் தான் கையில் பட்டாசை வச்சு வெடிச்சுக்கிட்டு இந்த ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் கட்டு போட்டுல கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஐயோ என்னாச்சுடி?
என்னத்த சொல்கிறதுமா, இந்தா வந்து படுத்து கிடக்குறான். பார்க்கவே சங்கட்டமாக இருக்குமா.
புள்ளைய பாத்துக்கிறத விட உனக்கு என்ன வேலை?
ஐயோ, இவர் வீட்டில் அப்போ தான் வந்துட்டு பலகாரம் எடுத்து கொடுன்னாரு. அதை எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே இப்படி பண்ணிக்கிட்டாமா.
அதெல்லாம் புள்ள மேல அக்கறையே இல்லை. அக்கறைன்னு ஒன்று இருந்தா தானே. எப்போ பார்த்தாலும் திட்டுறது மட்டும் பாரு, முன்ன வந்து திட்டுவ. உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல.
ம், ஏம்மா நீ வேற.
இது தெரியாம உங்க அத்தை வேற பேரன் வேற பட்டாசு பட்டாசுன்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க வேற 3000க்கு பட்டாசு வாங்கி இந்த கார்த்தி பையன்கிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. கார்த்தி வேற அங்கதான் வந்துகிட்டு இருக்கான்.
ஷோ, ஏம்மா நீங்கள் வரதா இருந்தால் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, கொண்டு வராதீங்கன்னு. இல்லைன்னா அதையும் வெடிச்சுக்கிட்டு போய் படுத்துருவான் இவன்.
எனக்கு என்னடி தெரியும், நேத்துல இருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் உனக்கு மாப்பிள்ளைக்கு மாத்தி மாத்தி. ரெண்டு பேரும் ஃபோனே எடுக்கல. அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்?
நாங்கள் தான் ஹாஸ்பிட்டலே கதியாக கடந்தோமே, அப்புறம் என்ன பண்ணுறது?
நேரத்துக்கு அவன் ஊருக்கிட்டேயே வந்திருப்பாண்டி. அவன் காலையில வெள்ளனையே 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டு இருந்தான்.
சரி சரி, வர்ற பையனை வர வேணான்னு சொல்ல முடியாது, வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
அவனுக்கு வழி தெரியாதுடி, உன் நம்பரை கொடுத்துருக்கேன், அவன் வந்துட்டு கூப்பிடுவான், அப்ப மட்டும் சொல்லு வழிய.
ஆ சரிம்மா. என்னங்க?
ஆ சொல்லுமா.
எங்கள் அத்தை வேற பட்டாசை வாங்கி கார்த்திகிட்ட கொடுத்து விட்ருக்காங்களாம். கார்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கானா.
ஓ ஆண்டவனே.
அதான் பட்டாசு அவன் கண்ணில் காட்ட வேணாம், அதை அப்படியே கொடுத்து விட்ருவான். வர்ற பையனை வர வேணான்னு சொல்ல முடியாது. அதான் வரேன் நானா. வந்தால் எதுவும் ஆக்கி வைக்கணும், ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா?
சரி, நான் இதான் வாங்கிட்டு வரேன்.
அத்தை, நீங்கள் எதுவும் சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்னத்த சாப்பிட்றது?
உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சரியாயிடும். சரியா, இதை பற்றி யோசிக்காதீங்க. சமைக்கிறேன், சாப்பிட்லாம்.
ஓ ஆறுமுகம் ஐயா மாடசாமி, உனக்கு தயா வாழ்க்கை. எப்படி ராஜா பகதூர் மாதிரி வெளியே கட்டில் எடுத்து போட்டு கால் மேல கால் போட்டு என்ன வாழ்க்கை. ஆமா ஆமா, புது மரும வீட்டுல சொத்து சொகன்னு அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்காக, அப்புறம் அப்படித்தானே இருக்கும். அட நீ வேறயா கம்முனேரியா கடுப்பேத்தாம, நானே இருக்கிற வேதனை புரியாம. ஏன் உனக்கு என்ன வேதனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன இந்த பக்கம் வேலை இல்லையா? அட போயா, கறிக்கடையை திறந்து வச்சிருந்தா இன்னைக்கு கூட்டம் அள்ளி கட்டிக்கிட்டு வராங்கய்யா. நம்மளால இதுக்கு மேலாம் பொறுக்க முடியாது. நேத்தும் வேற எதுவும் பண்ணாம விட்டுட்டேன். இன்னைக்கும் எதுவும் இல்லைன்னா அவ்வளோதான், ஒட்டம்பெல்லாம் வலிய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் என்னமோ பண்ணுடின்னு சொல்லிட்டு கடையை போட்டுவிட்டு 500 ரூபாய் ஆட்டையை போட்டு ஓடியாந்துட்டேன். வாயா போயிட்டு வருவான். இல்லையா நான் வரல, நீ போயிட்டு வா. வரலையா? யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க? உனக்கோசம் தான் 500 ரூபா ஆட்டையை போட்டு வந்திருக்கேன், வாயா. இல்லையா மனசே ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு, வரல. என்னையா சங்கட்டம்? உள்ளுக்குள்ள மாவீரனை இறக்கணும்னு வச்சுக்க, எந்த சண்டையா இருந்தாலும் சரி எந்த சச்சரவா இருந்தாலும் சரி அப்படி சந்தோஷமா மாறி இருக்கியா. வாயா கம்முன்னு போயா நீ வேற.
யாரு? ஏனே?
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா ஆறுமுகத்தை கூப்பிட்டு வெளியே போயிட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஏயா போயிட்டு வர வேண்டியதானே, அதான் அண்ணன் கூப்பிட்றாருல.
போலனா விடுவே, வாயா. வரலனா விடியா. சரியா சரி, நீ இருக்கன்று நினச்சி வந்தேன். சரி பார், நான் வாரேன். தங்கச்சி நான் வாரேம்மா.
ம் சரிங்கண்ணே.
என்னையா ஏயா அவர் கூப்பிட்டாரு, நீயும் போகல?
ஆமா, என்னத்த போய் என்னத்த பண்றது? ஒரு காலத்துல மனசுல அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், உன்னை ஏமாத்திட்டு ஓடுறது. இப்போ மனசு எல்லாம் ரணமால இருக்கு. அதுவும் இன்னைக்கு காலையில நடந்த பிரச்சனையெல்லாம் நினைச்சு பார்த்தா பயமா இருக்குது.
ஏன்?
இல்ல, எனக்கு அம்புட்டுக்கு அறிவெல்லாம் இல்ல, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு நீ பேசுனதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ஏதோ நம்ம பையன் வாழ்க்கையை நம்மளே குழி தோண்டி புதைச்சிட்டோமோன்னு ஒரு மாதிரி வருத்தமா போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, காலம் எல்லாத்தையும் மாத்திரும். ஏன் நீ என்ன பண்ணாத கொடுமையா, இல்லை அடிக்காத அடியா, இல்லை குடிக்காத குடியா, என்னென்னது பண்ண, உன்னை திருத்தி நான் இப்போ கொண்டு வரலையா? அந்த மாதிரி அந்த பொண்ணும் திருந்திடுவா. அதெல்லாம் நீ எதுவும் யோசிக்காத.
இல்லாமதான் ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை சரியில்லைன்னு வச்சுக்கவே அந்த குடும்பத்தை ஒரு பொண்ணு எப்படியா இருந்தாலும் ஓட்டி கரை சேர்த்திருவா. ஆனா அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு சரியில்லைன்னு வச்சுக்கவே ஒரு ஆம்பளையால எதுவுமே முடியாது. அது குடும்பம் குடும்பமாவே இருக்காது. பையனை அவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்து, நம்ம கிட்ட காசு பணம் இல்லைதான் இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு வளர்த்து எப்படியோ ஆளாக்கி கொண்டு வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு நான் அவனுக்கே நிம்மதி இல்லாம வீட்டுல தங்க மாட்டேங்கிறான்னு நினைக்கும் போது சங்கட்டமா இருக்கு.
என்ன பூமாரி, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? சும்மாதான் நீ சும்மா தான் பார்த்துட்டு இருக்கேன். பலகாரம்லாம் தான் கொண்டு வந்திருக்காங்க, எடுத்து வச்சு சாப்பிடலாம்ல, அதையே அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க, வீணா போயிடும். ஆ இருக்கட்டும், நீ சாப்பிடுவோம், எங்கே போகுது?
எம்மா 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 பட்டாசு வாங்கி கொடுமா, எல்லாரும் பட்டாசு வெடிக்கிறாங்கம்மா மந்தையில.
இங்கே பாரு, ஏற்கனவே அந்த ரமேஷ் பையன் பட்டாசு வெடிச்சு கையெல்லாம் பொத்து போய் வந்து படுத்து கிடக்குறான். அடுத்து நீயும் போகணுமா? கம்முன்னு கடங்க.
எம்மா எம்மா நான் பாதுகாப்பா வெடிப்பேம்மா, வாங்கி கொடுமா.
ஏண்டா எவ்வளோ பட்டாசு தாண்டா வெடிப்பீங்க? தீபாவளி ஆரம்பிக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பட்டாசு பட்டாசு நீங்கள் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் உங்கள் அத்தை வேற வாங்கி கொடுத்து, உங்கள் அப்பா வேற வாங்கி கொடுத்து எல்லாம் வெடிச்சிங்க. மறுபடியும் பட்டாசு பட்டாசுனா காசு என்ன மரத்துலையே காய்க்குது? கேட்டோன்னே கேட்டோன்னே பறிச்சு பறிச்சு கொடுக்கறதுக்கு காசுடா காசு. ஒவ்வொன்றையும் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கேட்டோன்னே அது வேணும் இது வேணும்னு.
அம்மா போம்மா, நீ மட்டும் இப்படிதாம்மா சொல்ற, எல்லார் வீட்லயும் வாங்கி கொடுக்குறாங்கம்மா.
எல்லார் வீட்லையும் வாங்கி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு காசு இருக்குது வாங்கி கொடுக்குறாங்க. உங்கள் அப்பா கிட்ட காசு இல்லை, அதை புரிஞ்சுக்க சரியா? அப்பாவுக்கும் வேலை இல்லை, எனக்கும் வேலை இல்லை, கம்முன்னு இருக்கணும். சும்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. டேய் டேய் இங்கே வா.
பாத்தீங்களா அத்தை, அம்மா வாங்கியே தர மாட்டேங்குது.
பிரச்சனை இல்லை, போ கிளம்பு, நான் வாங்கி கொடுக்குறேன். குமரி அதெல்லாம் நீ ஒன்றும் வாங்கி கொடுக்க வேணாம், கம்முன்னு இரு. பார்க்கறதெல்லாம் கண்டது கடியதுன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்பான். எப்போ தான் அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. இதில் வேற ரெட் அலர்ட்டா அது இதுன்னு சொல்லி இவங்களுக்கு லீவை விட்டுறாங்க. இவங்க நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்க. அண்ணி விடுங்க அண்ணி, வருஷத்தில் ஒரு தடவை தான் இப்படி வெடிக்க முடியும், அதுக்கப்புறம்லாம் என்ன வெடிக்கவா முடியும்? நான் வாங்கி கொடுக்குறேன், கிளம்பு போவோம். சொன்னாலே கேட்க மாட்டீங்க, என்னமோ பண்ணுங்க போ.
ஐ ஜாலி, அத்தை வாங்கி கொடுத்தாங்க. அத்தை அத்தை வாங்க அத்தை, இப்பயே போல அத்தை வாங்கிட்டு வருவோம்.
சரி இரு, பேக் எடுத்துட்டு வரேன், போகலாம். இங்கே பாரு, சும்மா ரெண்டு மத்தப்பை வாங்கிட்டு வாங்க. அது இதுன்னு அத்தை தலையில சில வெளுத்து விட்டா விழு ரோட்டி போடுவேன். சரி, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க எங்கெங்க போய் சுத்தணுமோ சுற்றி போட்டு வாங்க. படத்துக்கு போனீங்கனாலும் போயிட்டு வாங்க.
நாங்க எங்கம்மா போறோம்? கம்முன்னு வீட்டோட இருக்கிறத விட்டுவிட்டு.
நல்ல நாள் பெரிய நாள் அங்கே தான் வரமாட்டேன்ட்டீங்க, இங்கேயாவது போயிட்டு வாங்கம்மா.
இல்லம்மா, ஆள் வருவாங்க, கடையை வேற பாத்துக்கணுமே.
அதெல்லாம் நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம், போயிட்டு வாங்க. அங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஒரு வேலை வெட்டி பாருடினா ஐயோ அது முடியாது, ஐயோ இது முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படா வேலை சொல்லாமல் இருப்பா, வேலை சொன்னால் எப்படா நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிப்பா. இன்னைக்கு அவ குடும்பம் அவ இதுன்னு வந்தோனையும் பார்த்தீங்களா, ஐயோ வேலை கிடக்குதான், காசு கரைஞ்சிருமா வெளியே போனா, என்னென்ன நடிப்பு போடுறா. ஏண்டி உன்னையெல்லாம் பெத்து வளர்த்தபடி நானு, உன்னோடது எனக்கு தெரியாதா?
போம்மா.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்க. அதான் நாங்கள் 3 பேர் இருக்கோம்லம்மா, நாங்கள் 3 பேரும் பார்த்துக்குறோம்.
மாப்பிள்ள ஆறுமுகத்தோட வண்டி தான் மாப்பிள்ள. நான் ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன். நீங்க இப்ப எடுத்து போயிட்டு வாங்க. நீங்க பெட்ரோல்லாம் போட வேணாம். ஆ சரிங்க மாமா.
நின்றுட்டே இருந்தீங்கன்னா மலைச்சு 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 மழை வேற வந்துடும், அப்புறம் போக முடியாது. போயிட்டு வாங்க.
ஆ இங்க பாரு லைலா, நீ பண்றது ஒன்றும் சரியில்லை, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். போன குடும்பத்துல இனிமே அவங்க தான் உனக்கு எல்லாமே. நாங்க ஒன்றும் உன் காலம் முழுக்க வரப்போறது கிடையாது. குடும்பத்தை அனுசரிச்சு போ. அனுசரிச்சு போகாம தலைகால் புரியாம ஆட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க, இங்கேயும் விட மாட்டேன். மொத்த சொத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு போய் சேர்ந்துருவோம், தெரிஞ்சுக்க. அப்புறம் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
சரி சரி, மாப்பிள்ளை எதுவும் வந்துட போறாரு, கம்முன்னு இருங்க.
என்னமா அவளுக்கு நம்ம என்னமோ வெஸ்த வச்சு கொடுக்குற மாதிரி இல்ல, இந்த நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கா? ஏண்டி இந்த மாதிரி ஒரு குடும்பம் உனக்கு எங்கிட்ட தேடி போனாலும் கிடைக்காது. அப்ப மட்டும் இந்த பையனை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு போனேன், இப்ப என்ன? அசோக்கான் கிசோக்கான், அவனா அவன் முகர கட்டையும்.
இங்க பாருங்க, அவனை பத்தி பேசுறவளை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். என்னடி அவனை பேசுனா உனக்கு இங்க வலிக்குதோ? ஆமா, அப்படித்தான் இருக்கும்.
யாரு சும்மா ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காத. நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியும். கொஞ்ச நாள் ஓவரா மிஞ்சினு வச்சுக்க, தூக்கி அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள.
என்னங்கத்த ஹால்ல டைனிங் ஹால்லயே சாப்பாடு வச்சிருக்கலாமே, எதுக்கு பெட்ரூம்ல?
இல்லைங்க மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் இங்கே ரூம்லனா உட்காந்து ஏதாவது சாப்பிடுவீங்க. அங்கன்னா யாராவது வந்தால் டப்பு டப்புன்னு எந்திரிக்கணும், எதுவும் நினச்சிக்குவாங்க. அதான் உங்களுக்கு இங்கே வச்சாச்சு, சாப்பிடுங்க.
உங்களுக்கு பிடிக்குமேனு காடை கவுதாரி ஊறுறது தாவுறது நடக்கிறது பாயிறதுன்னு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கோம். சாப்பிடுங்க மாப்பிள்ள.
ஏ எரும மாடு, அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்க. தம்பி வராருல, நவுந்து உட்காரு. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
சாப்பிடுங்க மாப்பிள்ள. எதுக்கு இவ்வளோ இவ்வளோ அள்ளி வச்சிருக்கீங்க? கம்மியா வச்சிருக்கலாம். நான் இதுவே கம்மியா வச்சிருக்கான்னு சொல்லிட்டு உங்க அத்தையை திட்டிட்டு கிடக்குறேன். என்ன பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வைக்கிற லட்சணமா இதுன்னு. இதுல நீங்க வேற. சாப்பிடுங்க மாப்பிள்ள, இன்னும் நிறைய இருக்குது. இல்லைன்னு நினைச்சிட்டு கம்மியாலாம் சாப்பிடாதீங்க. சரி சரி.
சாப்பிடுமா, சாப்பிடு.
எருமை மாட்டு பையன் ஒரு வார்த்தை சொன்னா போதும், இதுதான் சாக்குன்னு ஓடிடுறாயா. இவனையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. என்னமோ சம்பாரிச்சு நான் வச்சுக்க போற மாதிரி தான் என்ன வேகத்துல ஓடுறது இந்த ஆளு. ஆள் யாரும் வந்தா நான் இதை பார்ப்பனா இல்லை அதை பார்ப்பனா?
அக்கா.
ஆ தம்பி வாங்க, தம்பி வாங்க வாங்க.
என்னங்கக்கா கறி இருக்கா?
ஆ எல்லாம் இருக்குப்பா. உங்களுக்கு என்ன வேணும்?
ஜானகியோட அத்தை பையன் ஊர்ல இருந்து வராப்படி, அதான் சரி ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு பார்த்தேன். மட்டன் இருக்கா?
மட்டனு அரை கிலோ தான்ப்பா இருக்கும். சிக்கன் வாங்கிக்கிறீங்களா?
சரிக்கா, அரை கிலோ மட்டன் போட்டுருங்க, சிக்கன் 1 கிலோ போட்டுருங்க, மீன் ஒரு அரை கிலோ போட்டுருங்க போதும்.
ஆ சரிங்கப்பா. இந்த மனுஷன் வெளியே போயிட்டாருப்பா, அதுதான் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் தான் கடகடன்னு செஞ்சிடறேன்.
ஆ சரிங்கக்கா.
அம்மா இப்போ பையனுக்கு எப்படி இருக்கு கேட்போம்னு நினச்சி மறந்துட்டேன் பாருங்க. இப்போ எப்படி இருக்கான்?
ஆ நல்லா இருக்காங்கக்கா. அப்ப
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பெற்றவங்க ஏன் சொல்கிறாங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. பட்டாதான் புரியுது இந்த பிள்ளைங்களுக்கு.
என்னங்கக்கா பண்றது, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
நெருப்புனா சுடும் சுடுன்னு சொன்னால் புரியாது, எடுத்து கையை வச்சு சுட்டு காட்டினாதான் புரியுது.
இப்போ பட்டாசை பத்தியே பேசல பாருங்க.
எப்பா எப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
இவங்களா? மாமா என்ன மாமா திடீர்னு இவங்க வேற இங்கே உட்காந்துருந்துட்டு வராங்க?
எப்பா.
ஆ என்னன்னு சொல்லுங்க.
ஐயா, அன்னைக்கு உனக்கும் மருமவளுக்கும் தலை தீபாவளிக்கு துணி எடுத்து வச்சிருந்தேன், கொடுத்தேன்னு வந்தேன். ஆனால் நீ வாங்க மாட்டேன் போன்னு அனுப்பிட்டேன். நானும் அன்னைக்கு வந்தேன், எல்லாரும் இருக்கீங்கன்னு தான் நான் கொடுக்காம வந்துட்டேன். இன்னைக்கு உங்களுக்காக ஆசை ஆசையாக கொண்டு வந்திருக்கேன், இது எனக்காக வாங்கிக்கங்கப்பா.
வேண்டான்னு சொன்னா ஒரு வார்த்தையில புரியாதா? இப்ப இதை கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சிருவீங்க. அதனால மறுபடியும் பிரச்சனை வர்றதுக்கா? தயவு செஞ்சு எங்களை ஆளை விடுங்க.
எப்பா, உங்களை நான் கஷ்டப்படுத்தலாம் மாட்டேன்ப்பா. என் புள்ள அவனுக்கு தான் ஒன்றும் செய்ய முடியல. என் ரெண்டாவது பிள்ளைக்காவது எல்லாமே செஞ்சு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கும் கொடுப்பனை இல்லாமல் போச்சு. பண்ணின பாவம் அப்படி. அதுக்காக நான் வருத்தப்படலைப்பா. நான் செஞ்ச பாவம் எனக்கு திருப்பி கிடைக்குதுன்னு நான் நினச்சிக்கிறேன். இதை மட்டும் வாங்கிக்கங்கப்பா.
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது, வேண்டான்னா விடுங்களே. எங்க நிம்மதியை கெடுக்கணும்னே ஒவ்வொன்றையும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா. நான் உங்களை எதுக்காகவும் கஷ்டப்படுத்த மாட்டேயா. நான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேயா. இந்தாப்பா, இதை மட்டும் வாங்கிக்கப்பா. மருமவளே, இதை வாங்கிக்க சொல்லுமா.
ஏங்க அதான் சொல்கிறாங்கல்ல, வாங்கிக்கோங்க.
செல்வி, உனக்கு புரியாது. ஒருத்தரை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துவாங்கன்னா நல்லவங்க மாதிரி நடிச்சு கூட இருந்தே குழி பறிப்பாங்க. அப்படியாப்பட்ட ஆளு. இவங்களோட நடிப்பை நீ எல்லாம் நம்பாத, கம்முன்னு இரு.
வார்த்தையெல்லாம் கொள்ளாதடா தம்பி. அப்படியெல்லாம் இருந்திருந்தா இன்னைக்கு எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்பேன்டா. அந்த மாதிரிலாம் ஒரு காலமும் யோசிக்கலடா தம்பி. எப்போ உள்ளே போய் உங்க அண்ணன் இறந்தாலும் அன்னையோட என் ஆதி அந்த எல்லாம் முடிஞ்சிருச்சுடா. இப்போ நடப்பணமாக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட உங்களை நான் கஷ்டப்படுத்துறேன்னு வரலையே, ஆசையாக வாங்கினேன் உங்களுக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு. அதுக்காக தான் போகிற இடமெல்லாம் கொண்டுக்கிட்டு ஓடி வரேன். வாங்கிக்கோங்கப்பா.
மாமா விடுங்க மாமா, எதுக்கு இப்படி புடிவாதம்? கொடுங்க.
இங்கே வைக்கிறேன்ப்பா, எடுத்துக்கோங்க.
ம் சரி,
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும்.
அவ்வளோதானே? பேச வேண்டிய பேசி முடிச்சாச்சு தானே? நாங்கள் கிளம்புறோம்.
போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்க.
அத்தை, எனக்கு சங்கு சக்கரம், புஸ்வானம், அப்புறம் சீனி வெடி வாங்கி கொடுங்க.
சரி சரி, எல்லா வெடியும் வாங்குவோம், போதுமா?
அத்தை, அன்னைக்கு ஒன் ஷாட் வெடி இருந்துச்சு அத்தை, என் ஃப்ரெண்டு வீட்டில் வாங்கினாங்களாமா, அந்த வெடி வாங்கி கொடுங்க அத்தை.
ஆ எல்லா ஷார்ட்டும் வாங்குவோம், போ முதல்ல மேலே போய் நில்லு.
அத்தை, நம்ம சீதா வரத்துக்குள்ள எல்லா பட்டாசையும் வாங்கினதெல்லாம் வெடிச்சிருவோம். அப்பதான் அவ வந்தோடனே அழுகுவா, எனக்கு இல்லை எனக்கு இல்லைன்னு சொல்லி.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அக்காவுக்கு கொடுத்துட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ணணும்.
ஷோ, இந்த பஸ் மட்டும் எப்பயுமே வராது.
சரி வா, பஸ் எதுவும் வரல, அங்கிட்டு போய்க்கலாம்.
அம்மா! அத்தை!
ஐயோ madam madam, sorry madam, sorry madam, madam.
யோ, எதுக்கு எங்க அத்தையை இடிச்ச? இரு, இரு, எங்க அப்பா கிட்ட சொல்றேன் பாரு.
ஐயோ தம்பி தம்பி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மேடம் மேடம், சாரி மேடம், வேணும்னு பண்ணல. நீங்கள் பின்னாடி வண்டி வரதை பார்க்காம கிராஸ் பண்ணிட்டீங்க, அதான். ஐயோ மேடம் மேடம், சாரி மேடம்.